துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத பலாபலன்கள். இந்த இறுதியாக இருக்கிற ஐந்து மாதத்தில் நான் டிசம்பருக்குள்ளே எங்களுக்கு என்னதான் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். கேட்கும்போது அசிங்கமாக இருக்கும். பத்தாம் இடத்துக்கு குரு எப்போ வந்தது? ஒம்பதுக்கு தானே. குரு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி வக்ரம், குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியாகி உச்சத்துக்கு கடகத்துக்கு வரார். திருப்பி வக்ரம் பெறுகிறது. குறிப்பிட்ட ஒரு இருபது நாள் ஆவணி மாதம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன், வெளியூர் போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆக இவ்வளோ பேர்த்துக்கு ஒரு கோல்டன் டைம், உங்களுக்கு நல்ல பாயிண்ட் வந்துடும். குறிப்பிட்ட அந்த சுக்கிரன் கொஞ்சம் வரும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். அப்போ மேலே வந்துடலாம். ஒரு மனுஷன் ஒரு வேலை செய்கிற இடத்துல சந்தோஷம் இருந்துட்டாலே பிடிச்சி செய்கிற இடத்துல ஒரு திருப்தி இருக்குங்க. பிடிக்காமல் செய்யும்பொழுது தான் விரக்தி, டிப்ரெஷன், ஏதோ ஒன்று செய்கிறோம், பேருக்கு எடுத்துகிட்டே இருக்கும். aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத பலாபலன்கள். இந்த இறுதியாக இருக்கிற ஐந்து மாதத்தில் நான் டிசம்பருக்குள்ளே எங்களுக்கு என்னதான் நடக்கும், நடக்க போகிற யோகங்கள் என்ன? ஏன்னா ஏழு மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் தவற விட்டாங்க. அது இவங்க கடின உழைப்பு பண்ணியும் கிடைக்கலங்கிறது தான் உண்மை. இந்த அஞ்சு மாதத்தில் பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, கணவன் மனைவி அந்யோன்யங்கள், அதுவும் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, ஹெல்த் வைஸ், இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது உண்டு. அதை பற்றி ஒவ்வொரு கொஞ்சம் பிரித்து பிரித்து தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் அப்படின்னாலே அட்ராக்ஷன் பாயிண்ட், வசீகரிக்கும் தன்மை உண்டு. இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த ராசிக்கு கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இவங்களை ஒரு முக்கியமாக நபராக கருதக்கூடிய அம்சம் உண்டு. பணங்காசு இருக்கோ இல்லைங்க, இந்த ராசிக்கு மரியாதை இருக்கும். நாலு பேர் பேச ஆசைப்படுவாங்க. பேச்சால் வளர்ச்சி அடையும் துலாம். பேசிட்ட பேசுறதை மட்டும் ஸ்டாப் பண்ணால் துலாமும் கெட்டுச்சு, ஊரையும் கெடுத்துரும். இப்போ இவங்க இவங்கள மாதிரி முக்கியமான இடத்துல பேசி சமாதானப்படுத்துறது, இவங்க பேசி பேசி நிறைய பேர்த்த வளர்த்து விடுறது, ஏன் இவங்களே வளர்றன்னு பேசணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் இவங்க பேசினாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ பேச்சு சம்மந்தப்பட்டது யோகமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு நுண் அறிவு எப்பவுமே ஒரு நல்ல இன்டெலிஜென்ட் இருக்குங்க. இவங்களுக்கு மைனஸ் என்ன தெரியுங்களா? கோவப்பட்டு தான். கோவப்பட்டால் லாஸ் ஆயிடும். இதுதான் இந்த சுச்சம்மே. இன்னும் இதை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த அஞ்சு மாதம் பலா பண்ணல. ஃபஸ்ட்டு நான் பேச போகிறது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். கேட்கும்போது அசிங்கமாக இருக்கும். பத்தாம் இடத்துக்கு குரு எப்போ வந்தது? ஒம்பதுக்கு தானே. குரு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி வக்ரம், குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியாகி உச்சத்துக்கு கடகத்துக்கு வரார். திருப்பி வக்ரம் பெறுகிறது. குறிப்பிட்ட ஒரு இருபது நாள் ஆவணி மாதத்தில் உங்கள் ராசி சுக்கிரன் கேதுவோட சேருது. அந்த கே அந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். நிறைய விஷயத்த கவனமாக டீல் பண்ணணும், சில விஷயம் விலகிடணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ என்ன நடக்குன்னா, முதல்ல தொழில் ரீதியாக மிகுந்த யோகங்க. நிறைய நாள் செலவு பண்ணிகிட்டே இருக்கும், ஐடியாஸ் நிறையா இருக்கும், ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் உண்டு. தொழிலில் ஒரு வளர்ச்சி, ஒரு பாப்புலாரிட்டி டெவலப் ஆகும். சங்கங்கள் சபைகள் ஒரு பதவி உயர்வு உண்டு. இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி இந்த வேர்ட் ஆஃப் மவுத் சொல்லுவாங்க, கைராசியானவர், இவர்கிட்ட வாங்கினா நல்லாயிருக்கும், இவர்கிட்ட டீலிங் வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கணும், ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். உங்களை பற்றி நல் மதிப்பீடு அதிகரிக்கும் காலகட்டம். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோபக்காரன் அப்படின்னு பேர், காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேறாரு, சொன்னதே திருப்பி சொல்கிறாரு. இது மாதிரி ஒரு சிலருக்கு சின்ன மா வந்தது. அதாவது அவங்க ஜாதகம் தசாபுக்தி அது எப்படி லைட்டாக மாறிடுது. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் பிஸ்னஸ் வளர்ச்சி படுத்திக்கங்க, லாபங்கள் உண்டு, அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள். பதினொன்றாம் இடத்துல கேது பகவான், அதுக்கு நான் வரேன். அதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணால் அது லாபம் மாறிடும், அதையும் சொல்கிறேன். ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஓகே. இப்போ கூட்டு மாதிரிலாம் வருவாங்க. கூட்டு டெம்பரவரியான நம்ம ஜாதக ரீதியாக தான் பார்த்து முடிவெடுக்கணும். அப்போ கூட்டு சம்மந்தப்பட்டது வரும். வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள் வரும். இது அனைத்தும் வளர்ச்சி. குறிப்பாக பார்த்திங்கன்னா கலைத்துறை, டிஜிட்டல், அந்த டிசைனிங், கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்டது சூப்பர். இன்டீரியர், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டரில் ஏதோ ஒரு என்ட்ராகணும்னு நினைப்பாங்க, நம்ம நல்லா இருக்குது. கம்ப்யூட்டர் துணை, கணினி துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு யோகம் காத்திருக்கு. இப்போ இவங்கெல்லாம் முயற்சி பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன், வெளியூர் போக முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆக இவ்வளோ பேர்த்துக்கு ஒரு கோல்டன் டைம், உங்களுக்கு நல்ல பாயிண்ட் வந்துடும். குறிப்பிட்ட அந்த சுக்கிரன் கொஞ்சம் வரும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், அப்போ மேலே வந்துடலாம். இந்த ராசிக்கு இப்போ கோபத்தை குறைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஏன்னா நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க, உங்களுக்கு ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், டப்புன்னு அப்படியே கோபம் வந்துடும். இந்த சிவன் கான்செப்ட் தான் சொன்னேன் இப்போ இவருக்கு. சிவன் தியான நிலையில் இருக்கிறதும் இவங்க தான், ருத்ர தாண்டவம் ஆடுறதும் துலாம் தான். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சனி தான் வச்சோம், செவ்வாய் இல்லை. இப்போ அமைதியாக இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் இவ்வளோக்களோ பொறுமையாக இருக்க முடியுமோ இது நல்லாயிருக்கும். அஞ்சில் இருக்க ராகு பகவான் பார்த்திங்கன்னா கன்ஃபியூஷன் கொடுத்துரும். வேணான்னு தோணும், ஆனால் செய்ய வச்சிரும். அவர்கிட்ட பேசக்கூடாது, பேசுனா சண்டை வந்துடும் தெரியும், ஆனால் பேச வைக்கும். நாளைக்கு பார்த்துக்கலான்னு நினைப்பார், ஆனால் இன்றைக்கே சுச்சுவேஷன் வந்துடும். இது மாதிரி ஒரு சில குழப்பங்கள் நடக்குங்க. அதற்கு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு இது பரிகாரத்தை ரா துர்க்கை அம்மன் வழிபாடு, துர்க்கையை கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சி துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இல்லை ராகு கேது ஸ்தலத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க. அப்போ தான் மனசு ஒரு நிலைப்படும். மியூசிக் இது மாதிரி. சரி, இப்போ இப்போ தான் சொல்ல முடியும், கரெக்டாக வரும் உங்களுக்கு.
வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, சார் வேலைக்கு போயிட்டுருக்கோம், அடுத்த ஸ்டெப்பு எப்படி உயர்றது? வேலை உங்கள் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறேன்னா வேலை செய்யும் இடத்தில் அதிகாரம், அங்கீகாரம், உயர் பதவி உண்டு. நிறைய பேர்த்துக்கு ஆல்ரெடி முன்னாடி வேலை செஞ்ச பக்கமே திருப்பி கூப்பிடுவாங்க சம்பளம் உயர்வோட. நிறைய பேர் வெளிநாடு போனவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து திருப்பி வெளிநாடு போகலாமா? தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுவாங்க. இப்போ அங்கீகாரம் உண்டு, ரெஸ்பெக்ட் உண்டு, சம்பள உயர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு மனுஷன் ஒரு வேலை செய்கிற இடத்துல சந்தோஷம் இருந்துட்டாலே பிடிச்சி செய்கிற இடத்துல ஒரு திருப்தி இருக்குங்க. பிடிக்காமல் செய்யும்பொழுது தான் விரக்தி, டிப்ரெஷன், ஏதோ ஒன்று செய்கிறோம், பேருக்கு எடுத்துகிட்டே இருக்கும். இப்போ செய்கிறதுல அங்கீகாரம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் செய்கிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். இதில் என்னென்னா கொஞ்சம் படிக்க போகிறீங்க, புதுசாக படிக்கணும், அப்டேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இந்த ராசி சூப்பராக பண்ணிடும். ரைட். அதே மாதிரி அப்போ வேலை மாறுதல் இதெல்லாம் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் வேலையை விட்டுட்டு பண்ண வேண்டாம் அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தான் பண்ணணும். ரைட். ராசிக்கு டவுட் வந்துச்சு, திருமணம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு குருபலன் இருந்தது, இப்போ குருபலன் வந்து அப்போ தான் மாறி இருக்குது. பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்கு. அப்போ திருமணம் திருமணம் சம்மந்தம் முன்னாடி ப்ராசஸ் பண்ணது ஓகே. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நிறைய பொருத்தங்கள் பார்க்கணும். உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு நாலு மற்றும் ஆறாம் இடத்துக்கு குருபலன். ஆல்ரெடி திருமணத்தில் சண்டை சச்சரவு இருக்கிற தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமைக்கு சூப்பர். பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சால்வ் ஆகும். அப்போ புதுசாக கல்யாணமே ஆகுமா? கல்யாணம் வந்து பேச்சளவில் இருக்கும், அது உறுதி கொடுக்க வாய்ப்பில். ஆவணி மாதம் எந்த ப்ராசஸும் வேண்டாம். துலாம் ராசி விட்டுருங்க. உங்கள் லாபாதிபதி லாபம் வரும். எந்த எந்த தொழில் பண்ணாலும் லாபம் இருக்கும். லாபமே இங்கே கரெக்டாக இல்லையே. அப்போ கொஞ்சம் வெயிட். ஆவணி மாதத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். பொறுமையாக டீல் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த நேரத்தில் எம்எல்எம் ஸ்கீம் இதெல்லாம் பார்த்துக்கங்க. கையில் இருக்கிற பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. இது அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஓகே. பொதுவாக திருமணத்துக்கு உங்கள் ராசிக்கு எப்போவுமே தெரிஞ்சுக்கங்க, முகூர்த்த நாள் பர்ஃபெக்டாக போட்டாலே ஜெயிச்சிருவீங்க. முகூர்த்த நாள் ரொம்ப முக்கியம். ஜாதக பொருத்தங்கள் இதெல்லாம் பர்ஃபெக்டாக பாருங்கள். ரொம்ப தடைப்பட்ட சின்ன பரிகாரம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆயிரும். அப்போ திருமண யோகங்கள் வருகிற காலகட்டம். இந்த ராசிக்கு ஒரு எங் எங்கே கல்யாணம் வைக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. நான் என்ன சொல்லுவேன், எங்கே கல்யாணம் பண்ணால் யோகம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தன் சொந்த ஊர் துலாம் ராசி தன் தன் ஆணோ பெண்ணோ தன் சொந்த ஊரில் தான் இருக்கும் ஊரில் திருமணம் வைக்க சொல்லுவேன். இது சூப்பர் சூட்சமம். இதுதான் துலாம் ராசி தன் சொந்த ஊரில் திருமணம் வச்சா நல்லாயிருக்கும். இதே வெளியூரில் வச்சா கொஞ்சம் ஏவரேஜ். பட் லக்ன ரீதியாக பார்த்து எடுக்கணும், ராசி ரீதியாக சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு சூட்சம் இருக்குங்க. எங்கே கல்யாணம் வச்சா யோகமாக இருக்கும், கோயில்லையா மண்டபத்தில், இதெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்து முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ மாணவர்கள் மாணவர்களுக்கு நாலாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். நாலு ரெண்டு நாலாம் இடத்தை குரு பார்க்க கோடி நன்மையாக வளர்ச்சி உண்டு. என நினச்ச காலேஜஸ் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இன்ஜினியரிங் காலேஜு, டாக்டர் எல்லாமே கிடச்சிருக்கு. இப்போயும் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுறவங்களுக்கு யோகமாக இருக்குது. கல்வியில் அங்கீகாரம் உண்டு, பதவி உண்டு. இப்போ இந்த ராசிக்கு துலாம் ராசிக்கு பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன், லேப்டாப், அப்புறம் இந்த சிசிடி சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று தொந்தரவு மாறி மாறி வந்துட்டுருக்கு. இனி கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இப்போ தாங்க லேப்டாப் ரெடி பண்ணேன், திருப்பி கோடு மாதிரி தெரியுது. மொபைல் ஃபோன் இப்போ தான் வாங்கினேன், கொஞ்சம் ஸ்க்ராட்சுக்கு போச்சு. சிசிடி நல்லா தான் ஒர்க் ஆச்சு, ஒர்க் ஆகலை. அப்போ இந்த கம்யூனிகேஷன் பேஸ் பண்ணி இதில் பார்த்துக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு மறந்துட்டு திருப்பி திருப்பி போட்டு பிளாக் ஆகிட்டுருக்கும். இந்த பேங்க் இதெல்லாம் பொதுவாக இஎம்ஐ கிரெடிட் கார்டெலாம் கட்டி பணம் இருக்கும், கட்ட மறந்துருப்பாங்க. இந்த மாதிரிங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடத்துக்கு குரு பலன் இல்லை, எட்டில் மறைஞ்சிருக்கா, சின்ன சின்ன விஷயங்கள் மறந்துடுவீங்க, தெரியாமல் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் டீல் பண்ணிக்கங்க. ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஆனால் நல்ல பலன் எவ்வளோ இருந்தாலும் இதே முக்கியம் இல்லையா? ரைட். இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் அனுகரங்கள் உண்டு, போயிட்டு வர வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த ராசி ஜெயிக்கணும்னா சிம்பிள் பரிகாரம் என்ன தெரியுங்களா? நீர்நிலையில் உள்ள கோயிலுக்கு வழிபாடு செஞ்சால் ஜெயிச்சிடும். நான் நிறைய பேருக்கு கடல் சார்ந்த பரிகாரம் கொடுப்பேன். கடல் சார்ந்த கடலில் போய் குளிங்க, கடலில் போய் குளிச்சுட்டு வந்தாலும் இந்த ராசி ஜெயிச்சிடும். சூட்சுமம் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா ஆறு, ஏரி, குளம் இதை பண்ணால் நல்லாயிருக்கும். தெப்ப குளத்தில் இருந்தால் எதுவுமே இல்லாமல் ஒரு சிலர்லாம் கிறிஸ்டின் முஸ்லீமாக இருப்பாங்க. நான் அவங்கள ஃபால்ஸில் போய் குளிக்க வைக்கிறது, டேமில் குளிக்க வைப்பேன், அவங்களுக்கு நல்லா இருக்கும்பாங்க. எதுக்கு டேமுக்கு என்ன சம்மந்தம்? எங்க உங்கள் ராசி அது உச்சம் பெறுகிறதே நீர்நிலையான மீனத்தில் தாங்க. உங்கள் ரா நீங்கள் வளரணும், பப்ளிசிட்டி ஆகணும், பெரிய லெவலில் போகணும் அப்படின்னா நேராக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல கடகம் அப்படி சாரி மீனம்ங்கிறது கடலை குறிக்கும். அங்கே தான் உச்சம் பெறும் தன்மை உண்டு. உங்களை நம்ம எட்டாம் இடத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்போ இது ராசியை ஃபஸ்ட்டு வலுப்படுத்த இதெல்லாம் பண்ணலாம். நிறைய சூட்சமம் சின்ன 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 இருக்குது. நிறைய பேர் இப்போ ராமேஸ்வரம் அனுப்பலாம், திருச்செந்தூர், நீர்நிலை உள்ள இடங்கள், இப்போ ஆற்றங்கரை ஒட்டு காவேரி படுக்கைகள் இருக்கிற கோயில்கள், இதெல்லாம் போயிட்டு பாருங்கள், செஞ்சுட்டு சொல்லுங்கள். இந்த நேரத்தில் கோபத்தை குறைக்கணும்னு திருப்பியும் சொல்கிறேன். ஏன்னா இந்த ராசி இப்போ எல்லோரும் இதுதான் கம்ப்ளைண்ட்டு. துலாம் ராசியை பற்றி சொல்கிற பார்த்து திடீர் திடீர்னு கோவப்படுறாரு, பொறுமை இருக்க மாட்டேங்குது. ரைட், அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு போவோம். இப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு, பணம் சம்மந்தப்பட்ட கையிருப்பு உண்டு. இப்போ கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. அதே இது கடன் வாங்கி வீடு கட்டுற அம்சம் உண்டு. இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம் சிந்தனைகள் வருகிறது. பட் எது வேணும் அப்படின்னு பாருங்கள். கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மூத்த சகோதர சகோதரர்களும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும். இளையரிடம் ஓகே, மூத்தவர்களிடம் கொஞ்சம் பார்த்து தான் பேச வேண்டிய இதாக இருக்குது. ஹெல்த் அதை பற்றி பேசும். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ராசி பார்த்திங்கன்னா ஹெல்த்தெல்லாம் இப்போ தான் க்யூர் பண்ணுற நேரம். ஒன்று மாற்றி ஒன்று, மருத்துவ செலவு மாற்றி மாற்றி பார்த்தாச்சு, வீட்டில் பண்ணியாச்சு, உங்களுக்கு பண்ணியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு மைண்ட் ரிலாக்ஸேஷன் நல்லது. ரெண்டாவது கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு உண்டுங்க. பத்தில் குரு உச்சம் பெறும்போது ரெண்டு ரெண்டாக சாப்பிட அதிகமாக தோணும், இனிப்பு பலகாரங்கள். நாலாம் இடம் உடல் எடை, ஆறு வியாதி, ரெண்டு நாலு ஆறு அப்படி கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ சாப்பாட்டை குறைச்சா உடல் எடை குறையும், நாலாம் இடம் உடல் எடை, நாலாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணால் இதாயிரும். அப்போ இங்கே கண்ட்ரோல் பண்ணணும். சரி, இதில் தான் வேண்டாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.